காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட ஓரிக்கை அருகே உள்ள விஷ்ணு நகர் பகுதியில் புதிய அஜய் டிரேடர்ஸ் டைல்ஸ் கடை திறப்பு விழாவில் நிர்வாக இயக்குநர்கள் ஜெகன் மற்றும் பிரேமா ஜெகன் தலைமையிலும், சிறப்பு விருந்தினராக அஜய் டிரேடர்ஸ் நிர்வாக இயக்குனர் KG India P limited G. Muralidharan கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்து விளக்கு ஏற்றி வைத்து திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் விற்பனை மேலாளர் ஸ்டீபன், துணைத் தலைவர் கேஜி இந்தியா பி லிமிடெட் ஹரி, தொழில் அதிபர்கள் தேனம்பாக்கம் சங்கர், நத்தப்பேட்டை வேலூர், பில்டர்ஸ் அசோசியேசன் ஆப் இந்தியா தலைவர் பாஸ்கரன், முன்னாள் கவுன்சிலர் டி.பி. சீனிவாசன், தமிழ்நாடு பிராமணர்கள் சங்கத் தலைவர் பாலாஜி உள்ளிட்ட தொழில் அதிபர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.